Hi friends, இன்றைக்கி நம்ம கோயிலுக்கு தான் போக போகிறோம். எல்லாம் ஃபேமிலியாக கிளம்பி போயிருக்கோம். எந்த கோயிலுக்குன்னா கௌரிவாக்கத்தில் இருக்க முத்தாரம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு அப்படியே ஐயா சாமியும் கும்பிட்டுட்டு நாகக்கண்ணிலாம் கும்பிட்டுட்டு அப்படியே உள்ள கோயிலுக்குள்ளே போகிறோம். இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்கங்கிறத சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் எப்படி சாமியெல்லாம் இருக்குமோ அதே மாதிரி தான் இங்கேயும் கௌரிவாக்கம் முத்தாரம்மன் கோயில்லையும் இருக்கும். அங்கே போக முடியாதவங்க நம்ம இங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். இது நம்மளுக்கு சென்னையில் இருக்கவங்களுக்குலாம் பக்கத்தில். அப்படியே இப்போ தான் நாங்கள் வந்ததும் பூஜை பண்ணுறாங்க சாமிக்கு, முத்தாரம்மைக்கு. அப்படியே பார்த்துட்டு சாமியை கும்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அதிலே உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்துட்டு கோயிலில் நாங்கள் போன டைமில் ஆளே இல்லை. நாங்கள் போனது 12:30 1 மணி ஆயிடுச்சு. அதனால் கோயிலில் யாருமே இல்லை, காலியாக தான் இருந்தது கோயில். வெள்ளிக்கிழமைங்கிறதுனால காலையில் ஆள்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு போயிருப்பாங்க போல். அப்படியே அங்கே சாமி கும்பிட்டு பக்கத்தில் சுடலமாட சாமிக்கு அங்கே சாமி கும்பிட்றதுக்கு வந்தோம். இங்கேயும் அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு சுற்றி எல்லா சாமியும் கும்பிட்டோம். எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு கிளம்பிட்டோம். இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.